ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேலம் மாவட்டம் சரவணன் பி விவசாயி பேசுகிறேன். எங்கள் ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆச்சுங்க மழை பெஞ்சு. பாருங்கள், காற்று இடி மின்னலுடன் பாருங்கள், இன்றைக்கி வந்துட்டு நல்லா மழை கொளுத்து போட்டு தாக்குதுங்க. விவசாயிங்கனால நாங்கள் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்துட்டு நாங்கள் இருக்கிற பகுதிங்க. ஆனால் வந்துட்டு ரொம்ப நாளாக ஆச்சுங்க. கடலக்காயெல்லாம் ரொம்ப ரொம்ப காஞ்சி போயிருக்கு. அந்த பயிரெலாம் நாளைக்கு உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு மழை பெய்யுது, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்துட்டு எங்கள் ஊருங்க, எங்கள் சொந்த ஊர், சொந்த கிராமம். ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ஒரு விவசாயியாக இருந்து நம்ம ஊருக்கு மழை பெய்யுதுன்னா அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், என்னுடைய வண்டி பாருங்கள், நனையுது. வண்டி நனைஞ்சாலும் பரவாயில்லை, நல்லா மழை பெய்யணும். பயங்கரமாக மழை பெய்யுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். நமக்கான பாதை அமையும் போது நமக்கான காலம் பிறக்கும். அன்பு உறவுகளே, கண்டிப்பாக உங்களால் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன் என்றும் நம் வாழ்வில் விவசாயத்தை நேசிப்போம் அன்பு உறவுகளே. இது வந்துட்டு நம்ம வீடு, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் மழை பாருங்கள், பொளந்து கட்டுது. மழைன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன வயசில் நம்ம மழையில் நனையாதையே இருக்க மாட்டோம். இப்போ கூட நம்ம வீடியோ எடுக்கிறோன்னா நான் வெளியில் போய் நனைஞ்சிட்டு தான் வருவேன். அதனால் வந்துட்டு செல்லு நனைஞ்சு போயிடும். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, thank you உறவுகளே, ரொம்ப நன்றி. என்னுடைய நேரலைக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, welcome. மழை விட்டு ஆட்டாட்டு நாட்டுது. Thank you. Current வேற போயிடுச்சு உறவுகளே. இன்னைக்குன்னு பார்த்து பாருங்க, பயங்கரமான மழை. இன்னைக்கு புதன்கிழமை, புதன் பகவான் மழையாக பெய்கிறார். சூப்பர், ரொம்ப நன்றி உறவுகளே. பாருங்க, என்னுடைய செருப்பு கூட நனைஞ்சு போச்சு. இயற்கைக்கு முக்கியம் மழை. மழை என்றால் தண்ணீர் தான் இயற்கைக்கு முக்கியம், ரொம்ப முக்கியம் தண்ணீர்.